யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அழகான பூக்கொடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொதுவாக வந்து வீடுகளில் மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் மற்றபடி பார்க்குகளில் அழகு கொடியாக வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீட்டுக்கு அழகு தரும் வகையில் இது எப்போதும் அழகாக நிறைய பூக்கள் பூக்கும் தன்மையுடையதுனால இதை வந்து எல்லாரும் விரும்பி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வெப்பமண்டல புதர் வகை கொடி. அதனால் மிக சுலபமாக இது வந்து நம்ம வளர்த்துடலாம். அது மட்டும் இல்லை, இது வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு அழகான பூக்கொடி அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம இதுக்கு அதிக அளவு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினாலே வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன செடி தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாம். அதாவது நல்ல வடிகால் வசதி உள்ள மண் கலவையை நம்ம தயாரித்து வச்சோம் அப்படின்னா, ஃபார் சாம்பிள் வந்து இப்போ நல்ல மக்கிய சாணப்பொடி, அப்புறம் செம்மண், அதுக்கப்புறம் ஆற்று மணல், இது மூணையும் ஒரே அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சா கூட போதும், சுலபமாக இது வளர்ந்துடும். ஈவன் கோகோபீத்தை கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடலாம், ரொம்ப சுலபமாக வளர்ந்துடும். இப்போது எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லுவீங்க. பொதுவாக வந்து இது ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, மற்றபடி வந்து நர்சரிகள்லையும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து இதனுடைய நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ எங்கேயா இருந்தால் கூட இதுலேருந்து ஒரு சின்ன கிளையை உடச்சி வச்சாலே போதும், ஒரு சின்ன குச்சி வச்சாலே இது வளர்ந்துடும். இது ஏன்னா கட்டிங்ஸில் தான் நான் இதை உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் வந்து இது சுலபமாக வந்து வளரக்கூடிய தன்மை உள்ளது அப்படின்றதுனால ஒரு குச்சை உடச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நல்லா வடிகால் வசதி உள்ள மண்கலவை தயாரித்து அதில் வச்சிட்டிங்கன்னா போதும், சுலபமாக வளர்ந்துடும். ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஃபுல் சன்லைட்டில் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நம்ம மறைவாக வச்சுக்கிட்டோம்னா அதை அதன் பிறகு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எல்லாம் நல்லா வேர் விட்டுரும். அதன் பிறகு வந்து இதை நம்ம எடுத்து சன்லைட்டில் வச்ச போதும், நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நல்லா வளர்ந்து பூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இது வசந்த காலத்தில் நல்லா பூக்கும். அதனால் அந்த பூத்த சீசன் முடிஞ்ச உடனே வந்து நம்ம வந்து இதை வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதில் நிறைய புது கிளைகள் உருவாகி அந்த கிளைகள் எல்லாம், அதாவது நிறைய கிளைகள் உருவாகிறப்ப அந்த ஒவ்வொரு கிளைகள்லேயும் பூக்கள் பூக்கிறப்ப நிறைய பூக்களை இந்த கொடியில் நம்ம பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட பதிமூணு அடி உயரத்துக்கு வளரக்கூடிய, அதாவது பதிமூணு அடிக்கு நீளமாக அப்படி வளரும் அப்படின்னு சொல்லலாம். படர்ந்து வளரும் தன்மையுடையது. அதனால் இதை வந்து பொதுவாக பார்க்குகளில் பார்த்தீங்கன்னா ஆர்ச் அமைச்சு அதில் அது மேலே படத்தி விட்டுருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் ஒரு சில வீடுகளில் கூட அந்த மாதிரி படத்தி விட்டுருக்காங்க. இதை வந்து இங்கிலீஷில் வந்து பிங்க் Bleeding heart vine அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் க்ளோரி போவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் க்ளோரி போவர், பேக் ஃப்ளவர் அப்படின்ற பெயரும் இதுக்கு இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா கிளரோடென்ட்ரம் தாம்சோனியே அப்படின்றது. இதை வந்து பொதுவாக வந்து வெப்பமண்டல தாவரம் அப்படின்றதுனால நம்ம வந்து இப்போ வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னா கூட அந்த நேரத்தில் கூட இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து தண்ணி ஊற்றலைனாலும் இது அந்த வறட்சியை தாங்கி நிற்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதனால் இதை வந்து நம்ம பராமரிக்கிறது மிக மிக சுலபம். நிறைய பேர் கேட்பீங்க பூச்சி தாக்குமா அப்படின்னு. பூச்சி தாக்கம் மிக மிக குறைவு. இதில் நாங்கள் வளர்த்ததில் இதில் வந்து பூச்சிகள் வந்து தாக்குனதில்லை. ஆனால் நம்ம வளர்க்கக்கூடிய பறவைகள், இந்த கோழி அப்படிப்பட்ட பறவைகள் வந்து இதை வந்து இலையை கொத்தி நாசம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே இது செடி பழச்சி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது இருந்தாலோ இல்லைனா விருப்பப்பட்டவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடங்களில் இதை வாங்கி வளர்க்க வளர்த்து பயன்பெறுங்க. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.